கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏற்றும் பொழுது வீட்டு வாசல்ல இருந்து தீபம் ஏற்றிட்டு வரணுங்க. உள்ளே இருந்து வெளியே தீபம் ஏற்றி கொண்டு போய் செய்யவே கூடாது. வெளியே இருக்கக்கூடிய மகாலட்சுமியை தான் நாம் வந்து வீட்டுக்கு வெளியே இருக்கிற மகாலட்சுமியை வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வர்றது தான் அதுக்கு ஐதீகம். அதாவது வெளியே தீபம் வச்சுட்டு நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வைப்பீங்க. சமையலறையில் வைக்கும் பொழுது ஸ்டவ் மேலே ஒன்று வச்சுக்கோங்க. அதே மாதிரி உப்பு பாத்திரம், நீங்கள் எதில் உப்பு கொட்டி வச்சுருக்கீங்களோ, கல் உப்பு எதில் கொட்டி வச்சுருக்கீங்களோ அதுக்கு மேலே ஒரு தீபம் ஏற்றுங்க. மகாலட்சுமியோட அருள் நமக்கு முழுசாக கிடைக்கும். காரணம் என்னென்னா, உப்பு வந்து மகாலட்சுமி அம்சமாக நாம் இன்ன வரைக்கும் நினச்சிட்ருக்குறோம். அதனால் நீங்கள் வந்து அந்த உப்பு மேலே அந்த தீபம் ஏற்றும் பொழுது பிரகாசம் ஜாஸ்தியாக இருக்கும். மகாலட்சுமி உற்சாகமாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நமக்கு எல்லா வித சலுகைகளும் கிடைக்கும். அதாவது கடன் தீரும், வருமானம் அதிகரிக்கும், திருமண தடை நீங்கும். மகாலட்சுமி நம்மளை பார்த்தாலே போதுங்க, வாழ்க்கை சிறப்பாக அம்சமாக அமைஞ்சிரும்.